நான் போன மாசம் ஒரு ப்ரோக்ராம் நடத்தினேன் சார், ஒரு ஆளுமை திறன் பயிற்சி நடத்தின. முப்பத்தெட்டு மாவட்டங்களிலிருந்தும் கல்லூரி கல்வி இயக்ககத்திடமிருந்து ஆட்களை தேர்ந்தெடுத்து the best ஒருத்தர் ஒருத்தரா தேர்ந்தெடுத்து முப்பத்தெட்டு பேருக்கு ஏழு நாள் சாப்பாடு போட்டு ஃப்ரீ ஆளுமை பயிற்சியை நான் அனௌன்ஸ் பண்ணேன். வந்தாங்க. ஒரு மூணு நாள் ஆச்சுங்க. ஒரு பாப்பா முன்னால் இந்த மாதிரி மூன்றாவது ரோல உட்கார்ந்துருக்குது. ஆனா அது எப்படி உட்கார்ந்துருக்கான்னா, கண்ணை விரிச்சு இப்படிதான் உட்கார்ந்துருக்கா மூணு நாளா. நாங்க யார் யாரையோ வச்சு ப்ரோக்ராம் நடத்தி பேச்சு முடிச்சு வெளியில வரோம். அந்த பொண்ணு கண்ணை இப்படி இமைக்கிறாளே இல்லை. எப்போ சாப்பிட்றான்னு தெரியல, குனிஞ்சு சாப்பிட்றா, மறுபடியும் இப்படி உட்காந்துட்டு இப்படியே பார்க்கறா. நான் கிட்ட போனேன். நீங்க சும்மா நினைக்கிறீங்களா? கிளாஸ்ல டீச்சரா இருக்கிறது, ஸ்கூலை நடத்துறது, ப்ரோக்ராம்ஸ் நடத்துறது பெரிய பெரிய காரியம் அதெல்லாம். அந்த பொண்ணுகிட்ட கிட்ட வந்து நின்று, நீ ஏன்பா பிளிங்க் பண்ண மாட்டேங்கிற, நான் சொல்றது உனக்கு புரியுதான்னு கேட்டேன். ஒரு ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனும் இல்லையே, நான் சொல்றது உனக்கு புரியுதா, இங்க வெளியில வான்னு. டொம்முன்னு மயங்கி விழுந்துருச்சு. நான் பயந்து போனேன், என்னடா இது மயங்கி விழுந்துட்டாங்க, எல்லாரும் முன்னாலே தான் கேட்குறேன். உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் போட்டேன். அவங்க அம்மா ஃபோன் எடுக்கலை. காலேஜுக்கு ஃபோன் போட்டேன். காலேஜ் ஃபோன் எடுத்தாங்க. கேட்டேன், என்ன ஆச்சு அந்த பாப்பாக்கு, அந்த பிள்ளை ஏதோ சங்கடமா இருக்காளே, கேள்வி கேட்ட உடனே மயங்கி விழுந்துட்டா, பிளிங்கே பண்ண மாட்டேங்கிறா, என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். அதுக்கு அந்த காலேஜ்ல இருந்து எனக்கு வந்த பதில், ஆறு மாசமா அவ அப்படிதான் இருக்கிறா, நீங்க ஏதோ ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடத்துறேன்னு சொன்னீங்களே, அங்க அனுப்புனா சரியா போயிருவான்னு அனுப்புனேங்கிறான். நான் முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லையும் the best ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு ஆளுமை திறன் பயிற்சிக்காக நான் ஒரு வகுப்பு நடத்தும் போது பிரச்சனைக்குரிய பிள்ளைகளை அனுப்பினால் அவர்கள் ஆளுமை திறன் பெறுவார்கள்னு எனக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. வாழ்க்கை நமக்கு பல்வேறு விதமான சவால்களை தரும். ஆனால் இன்றைக்கு சொல்லுகிறேன், கடைசி நாள் நாற்பத்தி ஒரு பிள்ளைகளில் எட்டு பிள்ளைகள் மேடையில் மிகச் சிறப்பாக பேசினார்கள். இன்னைக்கும் யூடியூப்ல இருக்கு. அதில் ஐந்து பேர் வெளிநாட்டிலிருந்து வந்த பிள்ளைகள், மூன்று பேர் தமிழ்நாட்டை சார்ந்த பிள்ளைகள். அந்த மூன்று பேரிலே அடுத்த நான்கு தினங்களில் மிக சரியாக பயிற்சி பெற்று அந்த பிள்ளை மூன்று பிள்ளைகளிலேயே மிகச் சிறப்பான பேச்சாளராக தன்னுடைய வார்த்தைகளை பதிவு செய்தார்.
ஒரு வகுப்பை நடத்துவதும் ஒரு பள்ளிக்கூடத்திற்கு விஷயங்களை நாம வந்து குழந்தைகளுக்கு கிடைக்கணும்னு அனுப்பி வைப்பதும் மிகப்பெரிய நம்பிக்கைக்குரிய ஒன்று. நான் சில